பிரம்ம முகூர்த்த ரகசியம் டூ பாயிண்ட் ஓ. ஏன் டூ பாயிண்ட் ஓனா ஏற்கனவே இதை பத்தி ஒரு வாட்டி பேசியிருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்கக்கூடிய சில ரகசியங்களை தான் இப்போ உடச்சு சொல்ல போறேன். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது மூணுல இருந்து நாலரை, கா விடியற் காலை மூணு மணி முதல் நாலரை மணி வரை வரக்கூடியது பிரம்ம முகூர்த்த நேரம். சில வழிபாட்டு முறைகளுக்கு பலன் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம கரெக்டாக பிடிச்சிட்டோம்னா பல விஷயங்கள் நம்ம சக்சஸ் பண்ணலாம். சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். இப்போ உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்கு, எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒரு விளக்கு வச்சு அதுல நீங்க சுத்தமான பசுனை விட்டு தீபம் ஏற்றணும். அந்த தீபம் ஏத்துறது கிழக்கு முகமா இருக்கணும், நீங்க வடக்கு முகமா பார்த்து உட்காரணும். நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா மந்திர ஜபம். என்ன மந்திர ஜபம் செய்யணும்னா மகாலட்சுமி மந்திரம் சொல்லணும். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹ, இந்த ஸ்பீட்ல தான் சொல்லணும். இந்த மந்திரத்தை நீங்க மெதுவா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரணும். இந்த ஒன்றரை மணி நேரமா சொல்லிட்டு எனக்கு தனதானியங்களை கொடுத்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வந்து சேரும். அதே போல சனிக்கிழமை அன்னைக்கு, ஓகேங்களா, பிரம்ம முகூர்த்த நேரத்துல நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி, ஓகேங்களா, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் இப்படி பிரார்த்தனை பண்ணிட்டே வந்தீங்கன்னா சனி பகவானால் வரக்கூடிய ஏழரை சனியா இருந்தாலும் சரி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இந்த சனி, அந்த சனி, எந்த சனி தோஷமா இருந்தாலும் அந்த பாதிப்பு அப்படியே உடையும். உடைஞ்சு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன் கொடுக்கும். காரிய தடைகள்லாம் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். அதே போல பார்த்தீங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கு, சில உடல் உபாதைகள் இருக்கு, பிரச்சனையா இருக்கு, சரியாகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, ஓகேங்களா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல இலுப்பை எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த இலுப்பை எண்ணெயில விளக்கு ஏத்தி ஓம் ஷம் சரஹண பவ, ஓம் ஷம் சரஹண பவ இதை சொல்லிக்கிட்டே வாங்க ஒன்றரை மணி நேரம். ஓம் ஷம் சரஹண பவ அப்படி மெதுவா சொல்லுங்க. இந்த மந்திரம் சொல்லும்போது முக்கியமா நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, இந்த எந்த மந்திரம் நீங்க சொன்னாலும் சரி, இதுல முக்கியமா நீங்க கடைபிடிக்க வேண்டியது மூச்சு. அது எப்படி சொல்லணும்னா, இந்த ஒரு மந்திரம் ஃபார் எக்ஸாம்பிள் ஓம் நம சிவாய நீங்க சொல்றீங்க வச்சுக்கோங்களேன். அப்ப சொல்லும் போறதுக்கு முன்னாடி ரெண்டு மூக்கிலையும் மூச்சை நல்லா இழுக்கணும். இழுத்துட்டு மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். ஓம் நம சிவாய அந்த காத்து முழுசா வெளியே போகணும். அப்போ முழு காத்தும் உள்ள பிராண காத்து உள்ள போகுது, உள்ள இருக்கக்கூடிய காத்து அந்த மந்திர ஜபமா வெளியே வருது. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியணுன்றதால இவ்வளவு சவுண்டா சொல்றேன். ஆக்சுவலா நீங்க சவுண்டா சொல்லக்கூடாது, ஓகேங்களா? முணுமுணுப்போடு சொல்லுங்க. வாய் அசைப்பு இருந்தது, ஆனா சவுண்டு வரல. அப்ப என்னன்னா இது ஒரு விதமான வைப்ரேஷன், ஓகேங்களா? இந்த காத்து உள்ள போகும்போது பஞ்சபூத சக்திகளும் ஆக்டிவேட் ஆகும். அதாவது இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, இந்த பிரபஞ்ச சக்தி ரொம்ப கிளியரா இருக்குமா, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம மேக்னெட்டிக் ஃபீல்டு நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அப்போ உங்க உடல்ல இருக்கக்கூடிய மேக்னெட்டிக் ஃபீல்டும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மேக்னெட்டிக் ஃபீல்டும் அட்ராக்ட் ஆகும்போது இந்த மந்திரம் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். எல்லாரும் மந்திரம் சொல்லலாம், எல்லா நேரமும் சொல்லலாம். ஆனா இந்த சொல்லக்கூடிய நேரம் அது ஆக்டிவேட் ஆகும். அந்த ஆக்டிவேட் ஆகும்போது அது உங்களுடைய உடலுக்குண்டான தோஷங்களும் அந்த உடலுக்குண்டான அந்த கெடுதல்களையும் நிவர்த்தி பண்ணும். உடல் ஆரோக்கியமாகும், மனம் தெளிவாகும், புத்தி வேலை செய்யும். அப்போ நம்ம நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பொதுவா பிரம்ம முகூர்த்தம் தினமும் நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த டைம்ல காலைல எழுந்திரிச்சிட்டு ஃபுல்லாப்பா நான் இந்த மந்திரம் சொல்றேன், நூறு மந்திரம் இரநூறு மந்திரம் சொல்றேன், என்னென்னவோ சொல்றேன், அதெல்லாம் வேண்டாம். ஒரு மந்திரம் எடுங்க, அந்த ஒரு மந்திரத்தை மாத்திரமே இந்த ஒன்றரை மணி நேரம் ஜபம் பண்ணுங்க. அந்த மந்திரத்துக்குண்டான பலன் முழுசா வந்து சேரும். இதுதான் பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம செய்யக்கூடிய ஒரு வழிமுறைகள்ல இது டூ பாயிண்ட் ஓ ஒரு வகை. பிரம்ம முகூர்த்தம் த்ரீ பாயிண்ட் ஓ கூடிய விரைவில். சாய்ராம். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும்.